நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
தொல்லைரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
இனிய நண்பர்களே, வணக்கம். சிவபுராணத்தின் ஆங்கில வரிகளை படித்து பொருள் உணர்ந்து வருகிறோம். இப்பொழுது நிறைவு பகுதியை பார்க்கப் போகிறோம். முந்தைய பகுதிகளைக் காண காணொளிகளின் இணைப்பு கீழே தரப்பட்டிருக்கிறது. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப் என்பதும், அவர் மாணிக்க வாசகரை பற்றி கூறும்போது உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பப்படுதல், இடையறா இசை இறைபக்தி ஆகிய பண்புகளுடன் இருந்தவர் அவரை தவிர வேறு யாரும் இல்லை என்றே குறிப்பிடுகிறார். மேலும் ஜி யு போப் அவருடைய தமிழ் பற்றுக்கு சான்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காவது வருடம் ஜனவரி ஒன்று, அதாவது புத்தாண்டு தினத்தன்று அவர் கணியன் பூங்குன்றனார் எழுதிய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடலையும், மதுரை இளம் பெருவழுதி எழுதிய உண்டாலம்ம இவ்வுலகம் என்ற பாடலையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அதை அச்சிட்டு தன்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் அனித்து அனுப்பி வைத்ததுதான். அது மட்டுமல்ல, தான் மறைந்தவுடன் கல்லறையில் தம்மை அடக்கம் செய்யும் போது தான் மொழிபெயர்த்து வெளியிட்ட திருக்குறள் மற்றும் திருவாசகத்தையும் உடன் சேர்த்து புதைக்க வேண்டும் என்றும், தன் கல்லறையை அமைப்பதற்கு ஆகின்ற செலவிலே ஒரு பகுதியை தமிழ் மக்களின் நன்கொடையாக இருக்க வேண்டும் என்றும், தனது கல்லறையின் மீது இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று செதுக்கப்பட வேண்டும் என்று தன் விருப்பத்தை எழுதி வைத்தார். பாருங்களேன், செத்த பின்னும் கூட தமிழனாக தான் அடையாளம் காணப்பட வேண்டும் என்ற அவருடைய தமிழ் ஆர்வம் உயிருக்கும் மேல் அல்லவா?
சரி, இப்பொழுது இன்றைய பாடல் வரிகளை ஐயா சம்பந்த குருக்கள் அவர்கள் பாட கேட்போம். அதன் பிறகு என்னுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு தொடரும்.
கூர்த்தமெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே, போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே, காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே, காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே. ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்.
Even those wise ones who know many things do not know you. O Lord, virtuous one, you are not born on the earth and you do not leave it. O Lord, light that no one can see, you are our protector and take care of us. You are the joyful flood of a river. O Lord, you are light that will never diminish and the deep feeling in our hearts. என அடுத்து வரும் பாடல் வரிகள்.
மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம், மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம், தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே, ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே, வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே, வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம்மையா அரனேயோ என்றென்று, ஆற்றேன் எம்மையா அரனேவோ என்றென்று.
ஆங்கில வரிகள்: O Lord, faultless wisdom on this earth, knowledge, clarity, nectar that springs in the hearts of your devotees, you made me yours. Your devotees praise you, saying, "My body is becoming weak and I will not be able to bear it. You are my chief. O Shiva, save me." அடுத்து வரும் வரிகள்.
போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புலக்கூரம்பை கட்டழிக்க வல்லானே. மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புலக்கூரம்பை கட்டழிக்க வல்லானே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
Our devotees praise you and ask for the boon of not being born on the earth. You destroy our false bodies and our birth so we will not be born and suffer. O Lord, King of southern Pandian country, you dance in the golden hall in Thillai at midnight.
அல்லல் பிறவி அறுப்பானேவோ என்று சொல்லற்கு அரியானை சொல்லித் திருவடிக்கீழ். அல்லல் பிறவி அறுப்பானேவோ என்று சொல்லற்கு அரியானை சொல்லித் திருவடிக்கீழ். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளாறு. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார். சிவன் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. பல்லோரும் ஏத்த பணிந்து. பல்லோரும் ஏத்த பணிந்து.
Devotees worship you and say you cannot be described as they exclaim, O King of the southern Pandian country, dancer in the golden hall of the Thillai, you destroy the birds that give us sorrow. Those who sing your praise in songs and know the meaning of it will reach Sivapuram and abide beneath, beneath your feet, where all other devotees will praise them and how to bear them, bow to them. The ultimate result, those who fold their hands, Karam Kuvivar, and bow their heads, Siram Kuvivar, achieve eternal bliss. The Shivapuranam promises that those who understand the meaning of the song and recite it will go to Sivapuram. இறுதி பலன் என்னவென்றால், கரம் குவித்து வணங்குவோர் கரம் குவிவார் உள்மகிழும் கழல்களும் சிரம் குவித்து வணங்குவோரை ஓங்கச் செய்யும் சீரும் உடையவர் சிவன் என்று சொல்லுகிறார். இப்பாடலின் பொருள் உணர்ந்து செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் என்கிறார். The devotional message therefore is one, un, one of unconditional surrender to Shiva, recognizing his transcendent nature in order to dissolve the accumulated karma and ignorance that sustains the cycle of birth and attain the endless bliss, ஆறாத இன்பம், of union with the divine. எனவே இந்த பக் பக்தி செய்தி சிவபிரானின் எல்ல எல்லையற்ற தன்மையை ஏற்று அவரிடத்தில் நிபந்தனையற்ற சரணடைவதை கடைபிடிப்பதன் மூலம் பிறவிச் சுழற்சிக்கு காரணமான கர்மங்களையும் அறியாமையையும் கரைத்து தெய்வத்துடன் கலக்கும் ஆறாத இன்பத்தை, முடிவற்ற பேரின்பத்தை அடைவதே ஆகும். The devotional message of this prayer is like a map given to a traveler lost in an immense dark wilderness. The map, that is the prayer, first defines the infinite size and light of the destination, Shiva's supremacy. Then confirms the traveler's predicament, the painful cyclical rebirths in the world, and finally assures them that merely following the direction on the map, which involves crying out to the Lord with melting love, கசிந்து உள் உருகும், and grace, grasping his feet will ensure they are rescued and guided directly to the source of light.
இந்த சிவபுராண பாடலின் பக்தி செய்தி யாதெனில், ஓர் அளவில்லாத இருண்ட வனத்தில் தொலைந்து போன ஒரு பயணியிடம் கொடுக்கப்பட்ட ஒரு வரைபடத்தை போன்றது. அந்த வரைபடம், அதாவது துதி, பிரேயர், முதலில் இலக்கிய இலக்கின் எல்லையற்ற அளவையும் ஒளியையும் சிவனின் மேலாதிக்கத்தை ஆதிக்கத்தை நிறை வரையறுக்கிறது. இப்பொழுது சிவன் விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கும் ஒளியாய் இருக்கிறார். அவர் எண்ணிலடங்காத எல்லை இல்லாதவர், எண்ணிறத்து எல்லை இல்லாதானே. அவர் மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடர் மற்றும் மாசற்ற சோதி, காண்பரிய பேரொளி. பின்னர் பயணியின் துயர நிலையை, உலகில் ஏற்படும் துன்பம் நிறைந்த சுழற்சியான மறுபிறப்புகளை உறுதிப்படுத்தி, அதாவது அடியவர் புல், புழு, மரம், பறவை, பாம்பு உட்பட எல்லா பிற பிறப்பும் பிறந்திழைத்தேன் என்று ஒப்புக்கொள்ளமுடன், இந்த பிறவி துன்பம் மாய இருளால் ஊடப்பட்டு மற்றும் அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டப்பட்ட நிலையை சுட்டுவது ஆகும். இது அல்லல் பிறவி என்றும் தொல்லை அரும் பிறவி சூழும் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இறுதியாக அந்த வரைபடத்தில் உள்ள வழிகாட்டுதல்களை பின்பற்றினால், அதாவது இறைவனிடம் கலந்த அன்பாக கசிந்து உள்வுருகும் நிலையில் மன்றாடினால், அவனது திருவடிகளை பற்றுவதன் மூலம் வீடுற்றேன் நாதன் தாழ்வாழ்க, அவர்கள் காப்பாற்றப்பட்டு நேரடியாக ஒளியின் மூலத்திற்கு வழிகாட்டப்படுவார்கள் என்று உறுதியளிக்கிறது. இதன் விளைவாக முந்தை வினை முழுதும் ஓய பழைய கர்மங்கள் நீங்க இறைவன் அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்குவார். இறுதியில் பாட்டின் பொருள் வந்து சொல்வார் சிவபுரத்தில் உள்ளார் என்று முக்தி உறுதியளிக்கப்பட்டுகிறது. இந்த உறுதியளிப்பின் மூலம் சிவபுராணம் படிப்பவர் சிவபுரத்தை அடைவர், இறைவன் அடி சேர்வார் என்று உறுதியளிக்கிறார் Manickavasagar என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஓம் நம சிவாய. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.